ஒன்றாரியோ மாகாணத்தில் காலநிலை தொடர்பில் முன் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தென் ஒன்றாரியோ பகுதியில் கடுமையான பனிப்பொழிவு ஏற்படும் என கனேடிய சுற்றாடல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பெரும்பாலான பகுதிகளுக்கு கனேடிய சுற்றாடல் திணைக்களம் சிறப்பு வானிலை எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது. நாளைய தினம் கடுமையான பனிப்பொழிவு மற்றும் பனிப்புயல் நிலைமைகளை அவதானிக்க முடியும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. எதிர்வரும் வியாழக்கிழமை சில பகுதிகளில் 40 சென்டிமீட்டர் வரையில் பனிப்பொழிவு ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வார இறுதி நாட்களில் டொரண்டோ மற்றும் டொரண்டோ பெரும்பாக பகுதிகளில் பனிப்புயல் வீசும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வாட்டர்லூ பிராந்தியத்தில் வசிக்கும் மக்கள் 15 சென்டிமீட்டர் அல்லது அதற்கு மேற்பட்ட பனியை எதிர்பார்க்க முடியும். அதற்கு மேல் உறைபனி மழை பெய்யும் அபாயம் உள்ளது. குளிர்கால காலநிலைக்கு ஒரு குறைந்த அழுத்த அமைப்பு காரணம் என்று கூறப்படுகிறது.